சார், ஆரம்பிக்க திருமண தகவல் மையம் தானே sir?
Yes, come in, take your seat. உட்காருங்க. உங்கள் பேர் என்னங்க?
சார், அப்படி சொல்லிக்கிற அளவுல ஒன்றும் பேர் இல்லைங்க சார்.
என்னது பேர் இல்லையா?
சார், எங்கள் அப்பாவுக்கு பேர் புகழெல்லாம் எதுவுமே பிடிக்கிறது இல்லைங்க சார். அதனால் பேர் வைக்கலைங்க.
அவர் உன்னை எப்படி தான் கூப்பிடுவாங்க?
சும்மா கண்ணு பையா, பொண்ணு பையா, குட்டி பையா, குஞ்சு பையான்னு கூப்பிடுவாங்க சார்.
ஓ சரி, என்ன படிச்சிருக்கிறீங்க?
கண்ணு பையங்கிற பேரில் எட்டாவதுலும் படிச்சிருக்கிறேங்க சார்.
எட்டாவது வரைக்கும் தான் படிச்சீங்களா?
ஆமாம் சார்.
ஏன் எட்டாவதோட படிப்பை நிறுத்திட்டீங்க?
நான் எங்கே சார் நிறுத்தினேன்? அதே நின்று போச்சுங்க சார்.
அதுவே நின்று போச்சா?
ஆமாம் சார்.
சரி, அப்போ ஒன்றும் பண்ண முடியாது, தனியாக எடுத்து. சரி, எவ்வளோ நாளாக பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்க?
சார், விவரம் தெரிஞ்சதுலேருந்தே பார்த்துட்டு இருக்கிறேங்க சார். சரிங்க சார்,
அது எல்லாருக்கும் தெரிஞ்ச சமாச்சாரம் தான். கல்யாணத்துக்கு எவ்வளோ நாளாக பொண்ணு பார்க்குறீங்க?
ஒரு இருபது வருஷமாக பார்த்துட்டு இருக்கிறேங்க.
இருபது வருஷமா பொண்ணு தேடிட்டு இருக்கிறாங்கிறீங்களா? ஆமாம், உங்களுக்கு இப்போ என்ன வயசாச்சு?
வெறும் தேர்ட்டி ப்ளஸ் சார்.
தேர்ட்டி ப்ளஸ்ஸா? என்ன ஒரு முப்பத்தஞ்சு இருக்குமா?
இல்லை சார், நாற்பது பிறக்கிறது வெறும் மூணு நாள் தான் இருக்குங்க சார்.
இது தேர்ட்டி ப்ளஸ்ஸு.
சார், இன்னும் நாற்பது பிறக்கிறது இன்னும் மூணு நாள் இருக்குது இல்லைங்க சார்.
சரி, அதை விடுங்க. பொண்ணு எந்த மாதிரி எதிர்பார்க்குறீங்க?
ஒரு எம்எஸ்சி எம்ஆர்டி படித்த ஒரு பிசிக்ஸ் டீச்சர் கிடைக்குமான்னு இருபது வருஷமாக தேடிட்டு இருக்கிறேங்க சார்.
கிடைச்சுதா?
கிடைக்கலையே சார்.
ஆமாம், அது என்ன M S C M Ed physics teacher?
Sir, எங்கள் சித்தப்பா அது மாதிரி பொண்ணு தான் சார் கல்யாணம் பண்ணார். நானும் அது மாதிரி பொண்ணு தான் கல்யாணம் பண்ணணும்னு சின்ன வயசுலேருந்து பதிவாயிருச்சுங்க
ஓஹோ,
சார். ஆனால் வயசாக வயசாக என் மனசையே மாற்றிக்கிட்டீங்க இப்போ.
அப்படியா? இப்போ எந்த மாதிரி பார்க்குறீங்க?
சார், பெரிய எதிர்பார்ப்புலாம் ஒன்றும் இல்லைங்க சார். ஏதோ ஒரு தாசில்தார், ஒரு சப் கலெக்டரு, ஒரு டாக்டரு, இது மாதிரி கிடைச்சா கூட போதுங்க சார். நமக்கு வயசாகிட்டே போகுது இல்லைங்களா?
ஆக மொத்தம் கல்யாணம் பண்ணுற ஐடியா இல்லை. சரிங்க, அந்த மாதிரி பொண்ணு அமைஞ்சா உடனடியாக உங்களை நான் காண்டாக்ட் பண்ணுறேன்.
ஓகே சார், கண்டிப்பாக உங்களை எதிர்பார்க்குறேங்க sir.
Okay okay, thank you thank you.
Okay, thanks.